தளபதி என்ட்ரி என்ன சேனல் உங்களுக்கு எனக்கு தெரியல, ஆனா பீக்ல இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ட்ரி பிளாஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். வில்லன் இல்ல, ஹீரோ. ஹீரோ வில்லன் எல்லாம் ஒருத்தர் தான். பீஸ்ட் கொட்டை தெரிக்குது, மொளை வரைக்குது, எல்லாம் தெரியுது.
வேற மாதிரி வேற மாதிரி. நான் சென்னையில இருந்து இங்க வந்து பாக்குறேன் ப்ரோ. பார்த்ததுக்கு செம ஒர்த்து, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்து. கொடுத்த காசுக்கு ஒர்த்து ப்ரோ. பார்க்கலாம், ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். எத்தனை வாட்டி நான் இன்னும் இன்னும் போவேன். சென்னையில நாலஞ்சு ஷோ போவேன். நானு கோட்டிக்கு போவேன்.
தோனி
போன இன்டர்வியூல என்ன வச்சு செஞ்சு விட்டாங்க, அது வேற. வேற டீசெண்டா சொல்றேன், படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. மங்காத்தா ரெஃபரன்ஸ் இருக்கு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ப்ரோ என் தொண்டை தொண்டை தெரியல, அப்ப அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் படம் எப்படி இருக்குதுன்னு. அப்படியே ஓட் போட்டுருங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு.
அந்த கார்லயே பாத்தீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ஆ ப்ரோ படம் இவ்வளவு இவ்வளவு ஆடியன்ஸ் போறோம்.
ப்ரோ வேற லெவல் படம். நான் படம் தரமா இருந்துச்சு.
தளபதி விஜய்க்கு.
Fine, it's nice.
சூப்பரா இருந்துச்சு படம். ஹிந்தி நை.
ಎಲ್ಲ ಕಡೆ ಅಜಿತಮ್ಮ ವಿಜಯ್ ಅವರು ಎಲ್ಲ ಕಡೆ ಇರ್ಬೇಕು. ಎಲ್ಲ ಫ್ಯಾನ್ಸ್ಗಳು, ಎಲ್ಲ ಹೀರೋಗಳು ಎಲ್ಲರೂ ಬೆಂಬಲ ಕೊಡ್ಬೇಕು. ಎಲ್ಲ ಫಿಲಮ್ ನೋಡ್ಬೇಕು.
வேற லெவலு. தோனி வராரு
வராரு, கண்டிப்பா வராரு.
அந்த மாதிரி இருக்கு ப்ரோ. ட்விஸ்ட் ப்ரோ, கடைசியில கொடுத்தாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட், கொன்னு விட்டாங்க. தலை மியூசிக் ஒண்ணு போட்டாங்க கடைசியில. பிளாஸ்ட் தியேட்டர்.
ಚೆನ್ನಾಗಿದೆ ಚೆನ್ನಾಗಿದೆ ಚೆನ್ನಾಗಿದೆ.
ಸೂಪರ್ ಆಗಿದೆ, ಸೂಪರ್.
ಚೆನ್ನಾಗೈತೆ ಚೆನ್ನಾಗೈತೆ.
ಕ್ಲೈಮ್ಯಾಕ್ಸ್ ಚೆನ್ನಾಗೈತೆ.
ரொம்ப மைண்ட் ப்ளோவிங் ஆகுது. ஒரு ஒரு சீனும் வெங்கட் பிரபு தளபதிக்கோசரமே பண்ணிக்கிறாரு. Must watch. Next spoiler பண்ண நான் விரும்பல, நீங்க எல்லாம் தெருல போயிட்டு பாருங்க.
bro
தளபதி ஃபேன்ஸ் தல ப்ரோ ஹீரோ வில்லனு, அப்பா ஹீரோ, சன்னு வில்லனு இன்னும் இதாரே நீ ನೋಡಿ ஸ்பாய்லர் ಮಾಡಲ್ಲ.
மூவி.
தளபதி ஃபேன்ஸ்க்கு இது ಒಂದು treat.
Super bro, super bro. Bro ಅವರೇ ಇಷ್ಟ ಬ್ರೋ, ಅವರೇ ಇಷ್ಟ. ನೋಡಿ ಬ್ರೋ, ನೋಡಿ ಬ್ರೋ, ಅವರೇ ಇಷ್ಟ ಬ್ರೋ. ಅವ್ರಿಗಿಂತ ಮೇಲೆ
ನೋಡ್ಬೋದು ಸರ್, ಚೆನ್ನಾಗಿದೆ ಚೆನ್ನಾಗಿದೆ.
ಚೆನ್ನಾಗಿದೆ ಬ್ರೋ. ಫಸ್ಟ್ ಹಾಫ್ ಸ್ವಲ್ಪ ಓಕೆ ಓಕೆ ಅನ್ಸ್ತು. ಸೆಕೆಂಡ್ ಹಾಫ್ ಇಂದ ಅದು ಟೇಕ್ ಓವರ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಧೋನಿ ಇರೋದ್ರಿಂದ ಇನ್ನೂ ಹೈಪ್ ಬಂದಿದೆ ಬ್ರೋ. ಒಳ್ಳೆ ಮೂವಿ, ಸೂಪರ್ ಆಗಿದೆ, ಸೂಪರ್ ಆಗಿದೆ.
Super, nice, good movie. Uh, yeah, Full full suspense Anna, full thriller suspense, everything. Good, good, good to watch. Good to watch in theaters. Two time, definitely two time for Thalapathy.
Super ಆಗಿದೆ.
Expectation ಸರ್ಪ್ರೈಸ್ ಬ್ರೋ, ಫುಲ್ ಮೂವಿನೇ ಸರ್ಪ್ರೈಸ್ ನೋಡಿ.
surprise ಮೇಲೆ ಸರ್ಪ್ರೈಸ್.
ಒಂದ್ ಸೆಕೆಂಡ್ ಕಂಟಿನ್ಯೂಸ್ ಆಗಿ ಓಡ್ತಾ ಇತ್ತು.
ಚೆನ್ನಾಗಿದೆ, ಸೂಪರ್ ಮೂವಿ ಚೆನ್ನಾಗಿದೆ.
ಬಹುತ್ ಅಚ್ಚ. ಸೂಪರ್ ನಾ, ಸೂಪರ್ ನಾ.
ಅಲ್ಟಿಮೇಟ್ ಆಗಿ ಮಾಡಿದೆ ಕ್ಯಾಮ್ರಾ ರೋಲ್ ಮಾತ್ರ. ವೆಂಕಟ್ ಪ್ರಭುಗೆ ಜೈ. ಆ ವಿಜಯ್ ಮೂರ್ ತರ ತೋರಿಸ್ತಾ ಇದೆ, ಸಕ್ಕತ್ತಾಗಿದೆ ಮೂವಿ.
Super bro.
ಚೆನ್ನಾಗಿದೆ, ಚೆನ್ನಾಗಿದೆ, ತುಂಬಾ.
ಸೂಪರ್ ಸೂಪರ್ ಪಡ ಸೂಪರ್ ನಾ, ಪಡ ಸೂಪರ್.
ಫಸ್ಟ್ ಶೇಡ್ ಅಪ್ಪ ಇಷ್ಟ ಆಯ್ತು.
Super
Super super film super bro, நல்லா இருந்துச்சு bro.
Super.
Second half
super movie, super movie.
உள்ள போங்க, அடுத்த ஷோக்கு புக் பண்ணியாச்சு, அடுத்த ஷோக்கு.
சூப்பரா இருக்கு.
தளபதி விஜய்
ஆசம்.
பாருடா, ஹண்ட்ரட் டேஸ் தான். இந்த மாதிரி ஷோ நீ பார்க்கவே மாட்டடா.
விஜய்.
தரோம் தரோம்.
Super sir, super super.
படம் சூப்பரா இருந்துச்சு. மிரட்டிட்டாங்க படம். இந்த மாதிரி படத்தை அடுத்து பார்க்கவே முடியாது நம்ம. அடுத்து வெயிட்டிங் இருக்காங்க, பார்ப்போம் நம்ம அடுத்து.
Super sir, already super.
ಚೆನ್ನಾಗಿದೆ ಬ್ರೋ. ವೆಂಕಟ್ ವೆಂಕಟ್ ಪ್ರಭು ಡೈರೆಕ್ಷನ್ ತುಂಬಾ ಚೆನ್ನಾಗಿದೆ. ವಿಜಯ್ ಆಕ್ಟಿಂಗ್ ಹೇಳೋದೇ ಇಲ್ಲ, ಬೇರೆ ಲೆವೆಲ್. ಹೋಗ್ರಿ ನೋಡ್ರಿ, ಥಿಯೇಟರ್ ಅಲ್ಲಿ ನೋಡ್ರಿ, ಸ್ಪಾಯ್ಲ್ ಮಾಡ್ಬೇಡ್ರಿ.
அஜித் ஃபேன் நான் சொல்றேன், மா விஜய் படம் மா மாசாக்குது. வெங்கட் பிரபு மா தலைவா, லவ் you, மஸ்தாக்குது.
Good, very good. Must watch. Double acting.
படம் சூப்பரா இருந்தது. தமிழ்நாட்டில் வந்து ஃபோர் ஏஎம் ஷோ இல்லை, அதனால ஃப்ரம் வெள்ளூர், சென்னையிலேருந்து வந்திருக்கோம் நாங்கள் இங்கே வந்து. And thanks to Bangalore and thanks to Bangalore theatre, Prasanna theatre. படம் சூப்பராக இருந்தது, செம்ம சூப்பராக இருந்தது. எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க. Climax twist and okay, super blockbuster movie.